அம்மா பொறுமா, நான் யாரும் ஓடலம்மா. யாரும் ஓடையும் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
என்னடா ஷூ பாலிஷ் போட்டாச்சா?
ஐயா வாங்க வாங்க வாங்க, போட்டாச்சுங்கய்யா.
பரவாயில்லையே, நல்லா தான்டா பாலிஷ் போட்டிருக்கா. பரவா.
ஐயா காசு, ஐயா காசு.
என்னது காசா? என்கிட்டே காசா? கணக்குல வச்சுக்க.
ச்சே, முத முத பாலிஷ் போட்ட காசு கொடுக்காம போறாரு.
பாரியா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன் எவ்வளவு பணம் காசு வச்சிருக்கான். பாவம், அவன்கிட்ட ஷூ பாலிஷ் பண்ணிட்டு காசு கொடுக்காம போறான் பாரு.
இப்படித்தான் நிறைய பேர் கிளம்பி போய்கிட்டே இருக்கானுங்க. துட்டு நிறைய வச்சிருக்கான், இதுக்கு மட்டும் பிச்சைக்கார பேர்லாம் இருக்கான்.
ஐயா பத்திக்கிட்டு, ஐயா ஐயா பத்திக்கிட்டு, ஐயா பத்திக்கிட்டு, ஐயா பத்திக்கிட்டு, ஐயா பத்திக்கிட்டு, ஐயா பத்திக்கிட்டு.
என்ன வியாபாரம் பண்ற?
பத்திக்கிட்டு வியாபாரம் பண்ணேன்.
எவ்வளவுயா?
ஐயா ஒன்று வாங்கினா 10 ரூபாயா, ரெண்டு மூணு வாங்கினா 20 ரூபாயா.
அப்படியா? ஒரு 6 கொடு.
அப்படியா ஐயா? ஐயா 40 ரூபா கொடுங்கய்யா.
30 ரூபாயா? 40 ரூபாயா? கணக்குல வச்சுக்க. ஆ?
ஐயா பொண்டாட்டி சாப்பாடு வாங்கிட்டு போனேயா. ஐயா எங்கேயா போயிருக்கீங்க? ஐயா ஐயா பொண்டாட்டி சாப்பாடு வாங்கிட்டு போனீயா. ஐயா ஐயா கண்ணு தெரியா என்னை ஏமாத்தி என்னையா பண்ண போறீங்க? 40 ரூபா இருந்தா என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போலாமே, எல்லாம் பட்டினியா கிடக்குமே. ஐயா ஐயா.
அட பாவி, கண்ணு தெரியாம போய் ஏமாத்திட்டு போறான் பாரு.
பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போலாமே ஐயா.
இங்க வா தம்பி.
தம்பி எப்படி இங்க தள்ளி வாயா, நேரா வாயா, நேரா வாயா, நேரா பையா வாயா, பையா வாயா.
தம்பி என்ன பிரச்சனை?
ஐயா 6 பத்து கேட்டு கேட்டாரு, 40 ரூபா காசு கேட்டேன், கொடுக்காம போயிட்டாருயா.
இப்படித்தான் தம்பி இருப்பாங்க. தம்பி என்ன எத்தனை பத்தியா வச்சிருக்க?
ஐயா 15 பத்தி இருக்கியா.
மொத்தம் எவ்வளவுக்கு இருக்கு?
இதுல 100 ரூபாய்க்கு இருக்கியா. 100 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடு வாங்கிட்டு போயிருவேயா.
ஏய், பத்திலாம் ஒன்றும் வேண்டாம். இந்தா இந்த காசை வச்சு உன் பிள்ளைகளுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடு.
ஐயா பொருள் இல்லாமல் நாங்கள் காசு வாங்க மாட்டோங்கய்யா.
தம்பி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாயா, காசு வாங்கிட்டு போயா.
இல்லைங்க, அது பிச்சை எடுத்த மாதிரி ஆயிருங்க. நீங்கள் பொருளை வாங்கிட்டு எனக்கு காசு கொடுங்க.
கண்ணு தெரியாட்டாலும் எவ்வளவு கௌரவமா வாழ்றாங்க பாரு. கொடு தம்பி.
அப்பா அப்பா,
என்னப்பா காலேஜ் போகலையா?
காலேஜ் போகலையா? காலேஜ்ல ஃபீஸ் கட்டினாதான் அந்த பிரின்சிபல் உள்ள விடுவாரு.
எப்பா ஒரு வாரம் பொறுத்துக்கப்பா, காசு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஒரு வாரமா? இதே மாதிரி 6 வாரம் சொல்லிட்ட.
என்னப்பா பண்றது, வேலையே இல்லையப்பா.
நீ என்ன பண்ணாலும் சரி, நீ காசு கொடுத்தாதான் இன்னைக்கு காலேஜ் போவேன்.
ஒண்ணு பண்ணு, நீ சேர்ந்து வேலை பாரு.
படிச்சுட்டு எப்படிப்பா நான் இந்த வேலையை பாக்குறது?
நீ என்னப்பா பண்றது, எனக்கு பிள்ளையா பிறந்துட்டியே.
ஐயா வணக்கம். நன்றி.
என்னடா சுப்பிரமணி, பையன் காலேஜ் போலியா?
ஐயா போலையா. ஏன்டா போகல?
ஐயா காலேஜ் ஃபீஸ் கட்டணும், 2 மாசம் ஆச்சு, காலேஜ் உள்ள விட மாட்டேங்காங்க.
காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா? எவ்வளோடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி. பா சும்மா இருப்பா. ஐயா 5500 ரூபா கட்டணும்.
5500?
இதுல பணம் 6000 இருக்கு. காலேஜ் ஃபீஸை கட்டணும். இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, சரியா?
என்னடா நல்லா இருக்கீங்களா?
நீ இருக்க ஊர்ல எல்லாம் இருந்தா எப்படி நல்லா இருக்க முடியும்?
என்னடா சொல்றா?
ஆமையா, செருப்பு தைக்கவன போய் ஏமாத்துதா.
கண்ணு தெரியாத போய் பத்தியை ஏமாத்திட்டு போறியே, நல்லா வாயா இருக்கு. ஏயா, இந்த ஊருக்குள்ளே வசதி வாய்ப்புல நீ தான் கூடுனவன், நீ இப்படி பண்ணலாமாயா?
உன்னையெல்லாம் பெருசா மதிச்சோம்யா, போயா.
இருக்கிற நீ இல்லாதவனை கொடுத்தா இந்த ஊர்ல இல்லாதவனே கிடையாது.
என்ன மன்னிச்சிடுங்க தம்பி.
தெரியாததுல தப்பு பண்ணிட்டேன். நீ சொல்ற மாதிரி என்கிட்ட ஏகப்பட்டது கிடக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. நீ சொல்ற மாதிரி எல்லாருக்கும் சுத்தம்.
இப்ப சொன்ன பாத்தியா, இந்த சொன்னதை செய், உனக்கு புண்ணியம் சேரும். வாயா.